வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாடசாலைகளுக்கான விடுமுறை தொடர்பான அறிவிப்பு. அனுர தரப்பிடம் பொருளாதார செயற்திட்டம் கிடையாது, ஹர்ஷ டி சில்வா. ரணிலின் மேதின உரை வெளியான சுவாரஸ்யமான தகவல். எனக்கு எதிராக சதித்திட்டம், ரொசான் ரணசிங்க சீற்றம். இஸ்ரேலுக்கு எதிரான வழக்கில் தென்னாப்பிரிக்காவுடன் இணையும் துருக்கி. வரலாற்றில் அதிக தவறுகளை இழைத்தவர்கள் பதிலுக்காக காத்திருக்குமாறு மஹிந்த அறிவிப்பு. சுக்கவை ஐதேகவுடன் இணைக்கும் திட்டம் எதுவும் என்னிடம் இல்லை, சந்திரிகா சுட்டிக்காட்டு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் 2024ஆம் ஆண்டுக்கான முதலாம் பாடசாலை தவணையில் இரண்டாம் கட்டம் நாளையுடன் நிறைவடையவுள்ளது. பாடசாலைகளில் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் எதிர்வரும் 20ஆம் திகதி ஆரம்பமாகும். சிங்களம் மற்றும் தமிழ் பாடசாலைகளில் மூன்றாம் கட்டம் மே மாதம் 31ஆம் திகதி நிறைவடைகின்றது. இதேவேளை 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது. 3527 மத்திய நிலையங்களில் பரீட்சை நடைபெறும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் 15ஆம் தேதி வரை காப்போத்த சாதாரண தர பரீட்சைகள் இடம்பெறவுள்ளது. அனுரகுமார திசநாயக தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியிடம் பொருளாதார செயற்திட்டம் எதுவும் கிடையாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற மேதின கூட்டத்தில் அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை மீட்டெடுக்கக்கூடிய நடைமுறை சாத்தியப்பாடுடைய பொருளாதார செயற்திட்டம் ஐக்கிய மக்கள் சக்தியிடம் மட்டுமே உண்டு என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொருளாதார செயற்திட்டம் இருந்திருந்தால் பொருளாதார குழுவுடனான விவாதத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். காத்திருக்குமான பொருளாதார திட்டம் ஒன்று இல்லாத காரணத்தினால் விவாதத்தை தவிர்த்து வருவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். நாட்டுக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இடையில் மட்டுமே சுபமுகூர்த்தம் உள்ளது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மே தின நிகழ்வில் நேற்றைய தினம் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய தேசிய கட்சியை உருவாக்கிய போது அதனை அங்குரார்ப்பணம் செய்வதற்காக சுபமுகூர்த்தம் ஒன்றை கட்சியின் ஸ்தாபகர் DS Senanayake தேடியிருந்தார். அதே போன்றதொரு சுபமுகூர்த்த நேரத்திலேயே நாட்டிற்கான சுதந்திரத்தையும் பெற்றுக் கொண்டிருந்தார். அந்த வகையில் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இந்த நாட்டுக்கும் மட்டுமே சுபமுகூர்த்தம் உள்ளது. அதன் காரணமாகவே பொருளாதார நெருக்கடியில் வீழ்ச்சியடைந்த நாட்டை எம்மால் கட்டியெழுப்ப முடிந்தது.
மற்றவர்களெல்லாம் நாட்டை பொறுப்பேற்க மறுத்துவிட்டு ஒதுங்கிக் கொண்டனர். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சியின் ஒற்றை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த நான் அந்த சவாலை எதிர்கொண்டேன். இதற்கமையவே பிரதமராகவும் ஜனாதிபதியாகவும் தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். மேலும் இன்று நாடும் நெருக்கடியிலிருந்து மீட்சி பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கும் நாட்டுக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இடையில் மட்டுமே உள்ள சுபமுகூர்த்தமே காரணம் என குறிப்பிட்டுள்ளார். தம்மை கொலை செய்வதற்கு நஞ்சூட்டப்பட்டது என முன்னாள் அமைச்சர் ரொசான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். சுமார் 1.5 மாதத்திற்கு முன்னதாக இவ்வாறு நஞ்சு வழங்கப்பட்டது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறையில் நடைபெற்ற மேதின கூட்டத்தில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தாம் ஜப்பானுக்கு சென்றிருந்த போது நஞ்சு வழங்கப்பட்டமை கண்டறியப்பட்டதாகவும் இதற்காக சிகிச்சை பெற்றுக் கொண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழ்ச்சி திட்டம் குறித்து அண்மையில் அரசியல்வாதியொருவர் கருத்து வெளியிட்டிருந்தார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் தமக்கு யார் நஞ்சூட்டினார்கள் என்பது குறித்தோ யார் இந்த சதித்திட்டத்தின் சூத்திரதாரி என்பது பற்றியோ ரொசான் ரணசிங்க வெளிப்படையாக கருத்து வெளியிடவில்லை. சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கில் துருக்கி அதிகாரப்பூர்வமாக இணைவதாக அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹேக்கன் பிடன் தெரிவித்துள்ளார். இந்தோனேசிய வெளியுறவுத்துறை அமைச்சருடனான சந்திப்பின் போது செய்தியாளர்களை சந்தித்த ஹேக்கன் சர்வதேச நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக தொடர்ந்துள்ள இனப்படுகொலை வழக்கில் துருக்கி தலையீடாக இருப்பதாகவும் அதற்கான நடைமுறைகள் முடிந்ததும் துருக்கி வழக்கில் இணையும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை மூலமாக சர்வதேச நீதிமன்றத்தில் நடைமுறைகள் சரியான திசையில் நடக்கும் என நாங்கள் நம்புகின்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் படுகொலை மாநாட்டில் நெறிமுறைகள் மீறி israel காசாவில் தாக்குதல் நடத்தி வருவதாக தென்னாப்பிரிக்க சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளது. israel இந்த குற்றச்சாட்டை மறுத்து வருகின்றது. இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகள் கடுமையாக எதிர்க்கும் நாடுகளில் துருக்கியும் ஒன்று. மேலும் உலக அரங்கில் பயங்கரவாத அமைப்பாக கருதப்படும் ஹமாஸ் குழுவை பாலஸ்தீன நிலம் மற்றும் மக்களின் விடுதலையாக போராடும் அமைப்புக்கு என துருக்கி தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆசீர்வாதம் பெற்ற வேட்பாளர் வெளியீட்டாவார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பொருளை கேம்பல் மைதானத்தில் நேற்று நடைபெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மே தின பேரணியில் கலந்து கொள்வதற்காக நாடளாவிய ரீதியில் பல்வேறு பகுதிகளிலும் மக்கள் வருகை தந்திருந்தனர். இதன்போது மே தின கூட்டத்தில் நேற்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த மே தின பேரணி மூலம் தனது பலத்தை வெளிப்படுத்தியுள்ளது. போராடி வரும் பொதுஜன பெரமுன வலுவடைந்து வருவது நாடு முழுவதிலும் இருந்து கெம்பல்பிட்டியவில் கூடிய மக்கள் நிரூபித்துள்ளனர். பல வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சக்திகள் தம்மையும் தனது அணியினரையும் திருடர்கள் என அவதூறு செய்து நாட்டின் எதிர்காலத்தை அளிக்கும் முயற்சியில் ஈடுபட்டாலும் மக்களின் அபிலாசைகளுக்காக தான் அந்த சவால்களை எல்லாம் முறியடித்ததாகவும் சில கட்சிகள் உழைக்கும் மக்களை எப்போதும் நிலைநிறுத்தவே நம்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த மேதின பேரணி மிகவும் முக்கியமானது. ஒவ்வொரு நாளும் உங்கள் தெருச்சண்டைகளில் கைகூலியாக வைத்திருக்க ஒரு கட்டம் காத்திருக்கின்றது. இந்த மேதின பேரணி தீர்க்கமானது. அடுத்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு இந்த நாடு எங்கே போகும் என்ற முடிவை இன்று முதல் நாட்டுக்கு காட்ட வேண்டும். வரலாற்றில் அதிக தவறுகளை இழைத்தவர்கள் இந்த நாட்டின் எதிர்காலத்தை அளித்தவர்களின் மடியில் விழ வேண்டுமா என எண்ணி பாருங்கள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எமது கட்சியின் ஆசை பெற்ற வேட்பாளர் மாத்திரமே வெற்றி பெறுவார். ஏன் இப்படி நம்பிக்கையோடு சொல்கின்றார் என்று சிலர் யோசிக்கின்றீர்கள். நேரம் வரும்போது அந்த முடிவை நாட்டுக்கு தெரிவிப்பேன் என்று மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைப்பதற்கு எந்த வகையிலும் முயற்சிக்கவில்லை எனவும் கட்சியை கட்டியெழுப்புவதற்கு தேவையான ஒத்துழைப்புகள் வழங்கப்படும் என்றும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் பேசியதாவது: ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்று பூஜ்ய நிலைக்கு வந்துள்ளது. கட்சி பல கூறுகளாக பிளவுபட்டுள்ளது. கட்சியை மீள கட்டியெழுப்புவது என்பது இலகுவான விடயமாக அமையாது. அவ்வாறான முயற்சி எடுக்கப்பட்டால் அதற்கு ஒத்துழைப்பு வழங்க தயார். கிராம மட்டத்திலான மக்கள் சுதந்திர கட்சியுடன் உள்ளனர். எனவே புதிய நபர்களுடன் சுதந்திர கட்சியை கட்டியெழுப்ப முடியும் என நம்புகின்றேன். எனது மகன் அரசியலுக்கு வரமாட்டார். 60 வயது கடந்ததும் செயற்பட்டு அரசியலில் இருந்து ஒதுங்குவேன் என கூறினேன். அவ்வாறு செய்தேன். கட்சிகள் மற்றும் அமைப்புகள் விடுத்த கோரிக்கையின் பிரகாரமே 2015ஆம் ஆண்டில் பொது வேட்பாளர் முயற்சிக்கு ஆதரவு தெரிவித்தேன். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை தேசிய கட்சியுடன் இணைக்கும் திட்டம் எதுவும் என்னிடமில்லை எனவும் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.